மோனிகா, அங்க பாருமா, அம்மா கட்டில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே.
வா, அவங்க கட்டிலடியில இந்த பட்டாசு போட்டு வெடிச்சிடலாமா?
ஆ சரிண்ணே, வா வா போலாம்.
மோனிகா, சத்தமா பேசாத, அப்புறம் அம்மா எழுந்துப்பாங்க. அம்மா எழுந்துக்கிட்டாங்கன்னா நம்மள போட்டு பயங்கரமா அடிப்பாங்க.
ஐயோ, நான் முதல்ல சத்தமாவே பேசல, நீ முதல்ல அதிகமா பேசாம பட்டாசு சீக்கிரமா கொளுத்து. ம். அண்ணே, உன்கிட்ட பட்டாசு கொளுத்து வைக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு.
அப்ப சீக்கிரம் பத்த வச்சுட்டு வாண்ணே.
சரி சரி, நான் பத்த வைக்கிறேன். முதல்ல நீ ரொம்ப தூரமா போய் நில்லு.
அண்ணா, நீ பத்த வச்சதை பார்த்தா பட்டாசு வெடிக்கிற மாதிரியே இல்லையே.
இல்லம்மா, கண்டிப்பா வெடிக்கும் பாரு.
அண்ணே, நீ கிட்ட போய் பாரு, ஏன் இன்னும் அந்த பட்டாசு வெடிக்கலன்னுட்டு.
ஏய், நான் கிட்ட போனோன்னு அந்த பட்டாசு வெடிச்சிடுச்சுன்னா நான் என்ன பண்றது?
அதெல்லாம் வெடிக்காதுண்ணே, போய் பாரு.
சரி சரி, போய் பாக்குறேன்.
ம்.
அம்மா காப்பாத்துங்க.
ஐயோ, பூகம்பம், ஓடுங்க ஓடுங்க, பூகம்பம் வந்துடுச்சு, ஓடுங்க.
பிரபண்ணா, உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல? அட, பிரபு அண்ணா எங்க போனாரு? அண்ணே, நீங்க யாரு?
ஏய், நல்லா பாரு, நான் தான் பிரபு.
அண்ணே, நீயா? என்னண்ணா ஆளே மாறிட்ட, பாக்கிறதுக்கு குரங்கு மாதிரியே இருக்க.
என்ன சொன்ன? பட்டாசு கிட்ட போ, வெடிக்காதுன்னு சொன்ன.
என்னது, பட்டாசு வெடிச்சிச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என் மேல என்ன தப்பு?
எல்லா தப்பும் உன் மேலதான் இருக்கு. இரு இரு, நீ அங்கேயே இரு, நான் வரேன்.
ஐயோ மாமி, காப்பாத்துங்க.
ஏய் நில்லு, ஒழுங்கு மரியாதை நில்லு.
நான் கட்டில்ல தானே படுத்திருந்தேன், இங்க எங்க வந்த? கட்டில் வேற தலைகீழா கிடக்குது.
அப்பா, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இந்த ஒரு பட்டாசு உஷார் பண்ணியிருக்கோம். இதை எப்படியாவது கொளுத்தி விளையாட வேண்டியதுதான்.
ஏய் மோனிகா, ஒழுங்கா நில்லு.
ஆஹா, நிக்க மாட்டேன், நீ நீ அடிச்சிருவ.
ஏய் நில்லுன்னு.
ம். அண்ணா என்ன கொஞ்சம் நில்லுண்ணே.
என்ன பயந்துட்டியா?
ஐயோ அத விடு, அங்க பாரு, அந்த குட்டி பையன் சங்கு சக்கரம் விட்டுட்டு இருக்கான்.
மோனிகா, அதை நம்ம வெடிக்கலாமா?
ஆ நல்ல ஐடியா, வா அவன் கிட்ட போய் வாங்கி வெடிக்கலாம்.
சரி, நான் முதல்ல போயிட்டு அவனை பயம் காட்டுறேன். அப்ப அவன் ஓட்டிடுவான். நீ நைஸா வந்து அந்த சங்கு சக்கரத்தை எடுத்துக்கோ.
ஆ சரிண்ணே, நல்ல ஐடியா.
சரி சரி, நான் போறேன், நீ ரெடியா இருன்னா.
ம். ஆ
அட, ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், இந்த சங்கு சக்கரம் பத்தவே மாட்டேங்குதே.
யமால், மோனிகா சீக்கிரம் வாங்க. இந்தா சங்கு சக்கரத்தை எடுத்துட்டு ஓடு.
ஆ சரிண்ணே.
என்னோட சங்கு சக்கரம் வெடிச்சிருச்சா என்ன? ஏய், நீங்க ரெண்டு பேரும் என் சங்கு சக்கரத்தை திருடிட்டு வரீங்களா? ஏய், நில்லுங்க, நில்லுங்க.
மோனிகா சீக்கிரம் ஓடு, நம்ம எடுத்ததை அவன் பாத்துட்டான்.
என் சங்கு சக்கரத்தை
அண்ணே வா, நீயே உட்காரு, சங்க சக்கரத்தை பத்த வைக்கலாம்.
மோனிகா, இது எரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் குதிச்சு குதிச்சு விளையாடலாம், சரியா?
ஆ சரிண்ணே.